ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் நிறைய பேர் பேரண்ட்ஸ் சொல்லிக்கிறத கேட்டுக்கிறீங்களா? என் புள்ள சொக்க தங்கம், என் புள்ளிய சொக்க தங்கம் மாதிரி வளர்த்துக்கிறான்னுவாங்க. இதில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் உங்களை அந்த இதில் கொஞ்சம் இதில் கேட்குறதுல நான் கொஞ்சம் கடமைப்பட்டவனாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? சொக்க தங்கன்றீங்க இல்லையா? சொக்க தங்கத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆபரணங்களை செய்ய முடியுமா? அதாவது நகை நட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா? மூக்குத்தியோ கம்புலோ ஜிமிக்கியோ இல்லைன்னா ஒட்டியானமோ இல்லை ஏதாவது ஒரு ஆபரணத்தை செய்ய முடியுமா அப்படின்னு பொற்கொல்லரை போய் கேளுங்க. கோல்ட் ஸ்மித்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொற்கொல்லர், தங்க நகைகளை செய்யக்கூடியவங்களை போய் கேட்டு பாருங்களேன், செய்ய முடியாதுன்னு வாங்க. ஏன்னா அந்த தங்கத்தில், பியூர் தங்கத்தில் சில வெள்ளி, பித்தளை, செம்பு இதெல்லாம் கடந்தால் தான் அந்த ஏதாவது ஒரு ஆபரணத்தை செய்ய முடியும்னு சொல்லுவார். ஏன்னா அப்போ தான் அதுக்கு உண்டான பக்குவம் வருமா. அதே மாதிரி தாங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பேரண்ட்ஸுங்க, என் பசங்களை யார் கூட சேர விடுறதில்ல, நான் எங்கேயும் அனுப்புறதில்ல, என் வீடு உண்டு அவனுடைய படிப்பு உண்டுன்னு வாங்க. நன்றாக ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய காலகட்டத்தில் வேணுமானா உங்களுடைய பிள்ளைகளை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் உங்கள் பிள்ளை வெளியில் சென்று தான் ஆக வேண்டும். அப்போது செல்லும் போது என்ன பண்ணுவான்னா, சொசைட்டி மொத்தமாகவே எல்லாரும் போட்ட ஒரு குப்பை தான், எல்லாரும் போட்டு வச்சிருக்கக்கூடிய குப்பை தான். அப்போ உங்கள் வீடு வேண்டுமானாலும் சுத்தமாக இருக்கலாம், ஆனால் வெளியில் இருக்கக்கூடியதை நீங்கள் தாண்டி தான் போகணும், எல்லாத்தையும் அனுசரித்து தான் போகணும், அதை கடந்து தான் போகணும். அப்போ நீங்கள் சுத்த தங்கமாக இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளை அங்கே போகும்போது சிரமப்படுவோம். நாம் நல்லவனாக இருக்கணும் நிரூபிக்கணும்னா என்ன தெரியுமா ஆகணும்? பக்கத்தில் கெட்டவன் ஒருத்தன் இருக்கணும், அப்போ தான் நாம் நல்லவனாக தெரிவோம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்லவர்களை பழிப்பதோ இல்லை அவங்க இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து இல்லை. அனைத்தையும் சொல்லி கொடுத்து, அனைத்து சூழ்நிலைகளையும் சொல்லி கொடுத்து வளருங்க அப்படின்றது தான் பொதுவாக வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், சாதனை படைத்தவர்கள், மிகப்பெரிய மூதறிஞர்களெல்லாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம். எல்லா சூழ்நிலையும் வ அவங்களுக்கு காமிங்க, அவர்கள் அதை எதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணணும், தேர்ந்தெடுத்து கொள்ளட்டும்.